பார்த்தீங்கனாலே தெரியும், இப்போ ஃபாரின்லேருந்து நிறைய நண்பர்கள் நம்ம வீடியோவை அதிகாலையில் எடுத்து அப்லோடு பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரியாக சொல்லியிருந்தாங்க. இங்கே எங்கள் கிராமத்தை வெளிநாடுகள்லேருந்தும் பார்க்குறாங்க அப்படிங்கிறதே எனக்கு ஒரு சந்தோஷம். எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, இங்கே நல்ல சரியான மழை காலையிலே காலையில் ஒரு நாலு மணிக்கு ஆரம்பிச்சிது. இப்போ வரைக்குமே அப்போ பெஞ்சதெல்லாம் நல்ல பெரிய மழையாக பெஞ்சுது. இப்போது ஓரளவு லைட்டு தூத்தல் தான். அப்படியே நம்ம வயலை தோட்டத்தை சுற்றி பார்த்துட்டு போவோம் அப்படின்னு கிளம்பி வந்துட்டோம். இப்போ மணி பார்த்திங்கன்னா காலையில் ஒரு ஆறு பத்து தான் இருக்கும். இன்றைக்கி திங்கக்கிழமை. நம்ம தினமும் அதாவது விவசாயம் பழகுதவங்களுக்கும் சரி, விவசாயம் புதுசாக கற்றுக்கிட்டவங்களுக்கும் ஒவ்வொரு வீடியோ அப்லோடு பண்ணணும்னு சொல்லிட்டு இருக்கோம். கண்டிப்பாக அதாவது அடிக்கடி நிறைய வாய்ஸ் ஓவர் கொடுத்துருப்போம். அதில் பார்த்தீங்கன்னா அதாவது நம்ம அதிகாலையில் ஒரு மூணு மணிக்கு தான் நம்ம வீடியோவே எடிட்டிங் பண்ணிகிட்டு இருப்போம். இங்கே நைட்டில் கிராமம் அப்படிங்கிறனால ரொம்ப சத்தமாக கேட்கும். இதில் நம்ம எந்த மாதிரியாக வீடியோ அப்லோடு பண்ணணும் அப்படிங்கிற விஷயம் நீங்கள் பார்க்குறவங்களும் சப்ஸ்கிரைபர்களும் சொன்னீங்கன்னா நமக்கு ஓரளவு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது போக பார்த்திங்கன்னா நம்ம இப்போ கூட தனியாக தான் நம்ம அப்படியே சிங்கிளாக தான் வீடியோ எடுப்போம். யாரையும் நம்ம தொந்தரவு பண்ணணும்னு நினைக்கல. நான் ஏற்கனவே நிறைய வீடியோவில் சொல்லியிருப்பேன், நம்ம தனியாகவே அப்படியே வீடியோ எடுக்கோம். ஏன்னா இப்போ நம்ம ஆறு மணிக்கு வர்ற டைமில் பார்த்திங்கன்னா நம்ம வயலை சுற்றி பார்த்த மாதிரி இருக்கும். அப்படியா நம்ம ஒவ்வொரு வேலையும் தனியாகவே செய்யணும்னு ஆசைப்படுதோம். இங்கே நம்மளால் யாரையும் இடைஞ்சலும் பண்ணக்கூடாது, யாரையும் கஷ்டப்படுத்தக்கூடாதுன்னு நினைக்கிறேன். வேறு ஒன்றும் இல்லை. இப்போ நம்ம நண்பர்கள்லாம் வாரேன், எப்போனாலும் கூப்பிடுங்க, கண்டிப்பாக வந்து வீடியோ எடுத்தாரன்னு தான் சொல்கிறாங்க. அப்போ நம்ம வாரவங்களையும் சும்மா அனுப்ப முடியாது. ஏதாவது நமக்காக வராங்க அப்படின்னா கண்டிப்பாக ஏதோ காசு பணம் இல்லாட்டாலும் ஏதாவது நம்ம உதவி பண்ணி தான் ஆகணுங்க மாதிரியான ஒரு சூழ்நிலையில தான் நம்ம வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கோம். இப்போ எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, நம்ம அப்படியே நம்ம கிராமத்தில் இருக்க வயக்காடு அப்படியே நிலங்களெல்லாம் இப்போ பார்த்தீங்கனாலே தெரியும். அங்கே தள்ளியெல்லாம் நம்ம தோட்டம், அங்கே லாஸ்ட்டில் தெரியுது தென்னை மரம் தான் நம்ம தோட்டம். இங்கே பக்கத்துலேயே இந்த தென்னை மரத்துக்கு பின்னாலே இன்னொரு தோட்டம் இருக்குது, நம்ம வயக்காடு இருக்குது. அதை அப்படியே உங்கள்கிட்ட சுற்றி காட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் காலையிலேயே. ஏன்னா இப்போ மழை நேரம் பெரும்பாலும் விவசாயம் வேலைகள் நடக்காது. தொடர்ந்து பார்த்திங்கன்னா அடுத்து நம்ம காளான் வளர்ப்பு பற்றி இங்கே நம்ம ஊர்லேயே காளான் வளர்த்துக்கிட்டு இருக்காங்க. இவ்வளோ நாளாக எனக்கே தெரியாது. அதையும் அடுத்த வீடியோவில் அப்லோடு பண்ணுவோம். எப்படி நம்ம அதாவது எப்படின்னா இங்கே படிப்பு எல்லாமே கண்டிப்பாக ரொம்ப முக்கியம். நம்ம எங்கே சுற்றினாலும் இப்போ படித்தவங்களே நிறைய பேர் விவசாயம் பண்ணுறதை பார்க்க முடியுது. அதில் நம்ம கிராமத்தில் இருந்துக்கிட்டே விவசாயம் பண்ணுறோம். இதில் வர லாபங்களும் அதாவது நஷ்டம் அப்படின்னா அந்த மாதிரியாக மழை நேரம், காற்று இதெல்லாம் நம்ம இயற்கையாக வர பேரழிவை தடுக்க முடியாது. ஆனால் நம்ம பண்ணுறதை பார்த்திங்கன்னா ஓரளவு அதாவது நஷ்டம் வராமல் எப்படி பண்ணுறது அப்படிங்கிறதான் சொல்ல போகிறோம். இதில் நம்ம ஒரு மூணு ஏக்கர் விவசாயம் நிலமும் இருக்குது நம்மக்கிட்ட தற்சமயம். அதில் கொஞ்சம் லீஸுக்கு எடுத்து பண்ணிக்கிட்டு இருக்கோம். அப்புறம் சொந்த வயலில் தான் பண்ணணும் அப்படின்னு நினச்சோம் அப்படின்னாலும் முடியாது. நம்ம விவசாயம் பண்ணணும்னு முடிவு பண்ணிட்டோம் அப்படின்னா இங்கே கிராமத்தில் இருக்கிறனால நமக்கு கேட்டோன்னே அதாவது கொஞ்சம் நம்மளை விட அவங்களுக்கு வேறு ஏதாவது வேலை இருந்துச்சு அப்படின்னா நமக்கு கொடுப்பாங்க. இல்லை அப்படின்னாலும் நம்ம ட்ரை பண்ணோம்னா கண்டிப்பாக நினைக்கிறது நடக்கும், கிடைக்கும். முடிஞ்சால் கண்டிப்பாக அதாவது சொந்த நிலத்தில் தான் பண்ணணும்லாம் இல்லை, நீங்கள் ஒரு தரிசு நிலத்தை வாங்கி கூட சொட்டு நீர் பாசனம் போட்டு பண்ணலாம். ஆனால் எங்கள் ஊரை பொறுத்த வரைக்கும் நல்லா கால் பாசனம், நேரடி பாசனங்கிறதுனால நமக்கு கொஞ்சம் தண்ணீர் பிரச்சனை அதிகமாக இருக்காது. வருஷத்தில் ஒரு ரெண்டு மாதம் தான் இருக்கும். அது போக பார்த்திங்கன்னா இப்போ நம்ம மழை நேரம், இதில் நம்ம வீடியோ எடுக்கும்போதும் சரி, நம்ம செல்லை எப்போதும் யூஸ் பண்ணாலும் சரி, நீங்கள் இந்த இடி பிடிக்கிற டைம் மாத்திரம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். நீங்களும் சரி நானும் சரி. இப்போ கூட நம்ம அதாவது எப்படின்னு கேட்டிங்கன்னா நெட்டெல்லாம் கட் பண்ணிவிட்டு அப்புறம் ஃப்ளைட் மோடில் போட்டு தான் வீடியோவே எடுத்துக்கிட்டு இருக்கோம். இந்த மாதிரியாக நம்ம நண்பர்களும் சரி சப்ஸ்கிரைபர்களும் பண்ணுங்கள். எந்த ஒரு இதுவுமே நம்மளை பாதிக்காத அளவுக்கு பண்ணுங்கள். அதாவது நம்ம முயற்சி பண்ணோம்னா எல்லாமே நடக்கும். வாங்க இப்போ நம்ம வயலெல்லாம் அப்படியே காட்டுறேன் உங்களுக்கு. சுற்றி பார்த்தீங்கன்னா பச்சையாக இருக்கும். ஆனால் இதுக்கு ஊடையில் மாத்திரம் கொஞ்சம் நிலங்கள் ஏம்னா உழுதா மாதிரி அப்படியே அந்த நிலத்தை அப்படியே உழுது மாத்திரம் போட்டிருக்கோம். காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா இங்கே கிழங்கு, அதாவது நம்ம நிறைய வீடியோவில் சொல்லியிருப்போம், சிறுகிழங்கு திருநெல்வேலியில் மாத்திரம்தான் விளையக்கூடிய ஒரு வகையான கிழங்கு. அதையும் உங்ககிட்ட போகும்போது அப்படியே காட்டிகிட்டே போகிறேன். இப்போ நம்ம வய அந்த தென்னை மரத்து பக்கம் இருக்குது, அங்கே தான் போக போகிறோம். நம்ம அதை அடிக்கடி காட்டியிருப்போம். இப்போது ஒரு பதினஞ்சாவது நாளை தாண்டிட்டு நம்ம வெண்டை அப்புறம் கேந்தி பூலாம் போட்டிருக்கோம். அதையும் சுற்றி பார்த்துட்டு, ஏன்னா மழை நேரத்தில் நம்ம அப்படியே நம்ம விவசாய பயிர் வகைகளை நோய் இருக்கா அந்த மாதிரியான விஷயங்களெல்லாம் காலையில் சீக்கிரமாக வந்து பார்க்கணும். அப்படியா நம்ம பார்த்துட்டோம் அப்படின்னா மருந்து எல்லாமே நம்ம அதுக்கான தேவைக்கு தேவைக்குள்ள மருந்தை எச்சரிக்கையாகவே வாங்கியும் வச்சுருக்கணும். இப்போ பார்த்த உடனே அதில் புழு பூச்சி எதுவும் வெட்டுற மாதிரி தெரிஞ்சுது அப்படின்னா உடனே வந்து நம்ம ஸ்ப்ரே பண்ணிட்டு போயிடணும். அது போக அங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், இது சேமங்கிழங்கு வய. அதை தொடர்ந்து இங்கே ஒரு மூணு வயலில் தொடர்ந்து சேமங்கிழங்கு பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இப்போ எல்லா நண்பர்களுக்கும் ஒரு கேள்வி இருக்கும், விவசாயம் பண்ணுறது நஷ்டம் இல்லாமல் எப்படி பண்ணுறதுன்னு நிறைய பேர் கேட்டிருக்கீங்க. அது உண்மைதான். இங்கே நஷ்டம் இல்லாமல் பண்ணுறது அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். அங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த வாழையை பார்ப்போம்.
இந்த வாழையை பார்த்தீங்கன்னாலே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். நீங்கள் வாழை கேள்விப்பட்டிருப்பீங்க, பத்து மாதம்தான். அதாவது கிட்டத்தட்ட ஒரு முந்நூறு நாள் நம்ம இந்த வாழையை பாதுகாக்க வேண்டியிருக்கும். இந்த வாழையெல்லாம் பார்த்திங்கன்னா நமக்கு காற்று மழை இப்படின்னு பல பேரழிவுகளை சந்தித்து வாழைக்கு கம்பு போடலை அப்படின்னா அங்கே பார்த்தீங்கனாலே தெரியும், கம்பு அடுக்கி வச்சுருப்பாங்க. இப்படி பல பிரச்சனைகளை நமக்கு வாழை பத்து மாதத்தில் கொடுக்க வாய்ப்பு இருக்குது. அதனால் நம்ம என்ன செய்யணும்னா இதுக்கு ஊடு பயிராக ஒன்று செஞ்சிடணும். இப்போ சின்ன வெங்காயம் பண்ணலாம், அப்புறம் காய்கறிகள் போடலாம், நிறைய விஷயம் அப்படியே பண்ணலாம். இதில் நம்ம இப்போது கேந்தி பூ போட்டிருக்காங்க. நம்ம இதை வெட்டுறதை கூட உங்கள்கிட்ட காட்டியிருந்தேன், கேந்தி பூ வெட்டுறது எப்படிங்க மாதிரியாக ஒரு வீடியோ போட்டிருக்கேன், போய் பாருங்கள். இந்த ஊடு பயிர் நமக்கு நல்ல ஒரு உரம் எடுத்து கொடுக்கும். அதாவது மாட்டுச்சாணம்லாம் இப்போ ஒரு லோடு மூவாயிரத்தி ஐநூறுரூவா எங்கள் ஏரியாலே. அந்த மாதிரியாக அடுத்து நம்ம கொஞ்சம் செயற்கை உரம், ஆர்கானிக் உரம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய வைக்க வேண்டியிருக்கும் வாழைகளுக்கெல்லாம். அப்போ தான் அந்த வாழையோட விளைச்சலை பார்த்திங்கன்னா நல்லா வரும். அதுக்காக நமக்கு பயன்படுத்த போகிற பண தேவையாக கண்டிப்பாக அந்த ஊடு பயிர் பாதிக்கு பாதியாக்கும். இப்போது அதில் நமக்கு லாபமும் இருக்கும். இப்போ இதெல்லாம் பார்த்திங்கன்னா சரஸ்வதி பூஜையை கணக்கு பண்ணி தான் இந்த கேந்திப்பூ போட்டிருப்பாங்க. இந்த மாதிரியான விஷயங்களை தான் நம்ம ஒரு பதினாலு வருஷமாக கற்றுக்கிட்டோம். இதை பார்த்து தான் நம்மளும் கேந்திப்பூவும் இப்போ நம்ம பக்கத்து விவசாயிகள் பண்ணுறாங்க, அதில் நஷ்டம் வரும்னு தெரிஞ்சு அதை தொடவே கூடாது. லாபம் வரும் அப்படின்னா கண்டிப்பாக அதை விடவும் கூடாது. இப்போது இந்த மூணு வயலில் பார்த்திங்கன்னா ஒரே பயிர் ஏற்றிருக்காங்க, சேமங்கிழங்கு. இது நல்ல விலை போச்சு அப்படின்னா நமக்கு இந்த வருஷம் பார்த்திங்கன்னா எங்கள் கிராமத்தில் அதிகமான சேமங்கிழங்கு சேனைக்கிழங்கு அதிகம் பயிர் வச்சுருக்கோம். அப்போ இந்த சூழ்நிலையில் என்ன ஆகும்னா நமக்கு கொஞ்சம் அவங்க எடுக்கிற டயத்தில் எடுக்கக்கூடாது, ஒன்று முந்தி எடுக்கணும். இப்போ இதெல்லாம் கொஞ்சம் பிந்த தான் செய்யும். அதனால் என்ன செய்யணும்னா ஒரு ஒரு மாதம் இதெல்லாம் மண்ணுக்குள்ளே இருந்தாலும் ஒன்றும் செய்யாது. இப்படி நம்ம தேர்ந்தெடுத்து பண்ணும்போது பார்த்திங்கன்னா அப்புறம் அதை எப்படி நம்ம எடுக்கணுங்கிறதையும் கற்றுக்கிடணும். தொடர்ந்து நம்ம வீடியோக்களில் அடுத்தடுத்து உங்களுக்கு இந்த மாதிரியான வீடியோக்கள் இதை எப்படி களை வெட்டுறாங்க, எடுக்கிறாங்க எல்லாத்தையுமே காட்டுவோம். நம்ம சேனலை புதுசாக விவசாயம் பழகணும்னு நினைக்கிற நண்பர்களும் விவசாயம் பிடிச்சவங்களும் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிடுங்க, ஆல் பட்டனை கொடுத்துக்கிடுங்க. அப்போ தான் நம்ம அடுத்தடுத்து போடுற வீடியோக்கள் உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷனாக வரும். இதில் நமக்கு நஷ்டம் வருதுன்னே சொல்லக்கூடாது, கண்டிப்பாக லாபம் வர்ற மாதிரியே நம்ம தான் ட்ரை பண்ணணும். இப்போ நம்ம ஆளோட போய் எடுத்துக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா எல்லோரும் மொத்தமாக கொண்டு போகும்போது பார்த்திங்கன்னா நமக்கு ஐம்பது மூடை தேவைப்படுற இடத்துல நூறு மூடை போச்சுன்னா அதுக்கு விலையை குறைச்சிருவாங்க. அப்போ இதெல்லாம் நம்ம ஸ்டாக் வைக்க முடியும். அப்போ ஸ்டாக் வச்சுக்கணும் ஒரு பத்து நாள் அந்த மாதிரியா. ரொம்ப லாங்காக வச்சானாலும் நமக்கு அழுக ஆரம்பிச்சிரும். அப்போ இதை நம்ம காத்தோட்டமாக உலர்த்தி அந்த மாதிரியாக நிறைய விஷயம் பண்ண முடியும். இதெல்லாம் தான் நம்ம சொல்லிக் கொடுக்க போகிறோம். அடுத்தடுத்து நம்ம வீடியோக்கள்லையும் நீங்கள் பார்த்தீங்கனாலே தெரியும் கண்டிப்பாக. இப்போ நிறைய நம்ம அதாவது மரவள்ளி கிழங்குலேருந்து சேமங்கிழங்கு, சேனக்கிழங்கு, வாழை எல்லாமே வீடியோ அப்லோடு பண்ணியிருக்கோம். பார்க்காதவங்க தொடர்ந்து போய் பாருங்கள். அப்புறம் அந்த இயற்கை நம்ம அது என்னமோ நம்ம கிராமத்திலேயே கிட்டத்தட்ட ஒரு அதாவது நம்ம பிறந்தது கிராமம், வளர்ந்தது கிராமம். இதில் இடையில பார்த்திங்கன்னா கொஞ்ச நாள் அப்படி வெளியூரில் இருந்தோம், அவ்வளோதான். அதனாலே என்னமோ நமக்கு வெளியூரில் அந்த ரூம்லேயே நம்ம தனியாக போயிட்டு குளிக்கிறது அந்த மாதிரியான விஷயம், வாளியில் கோரி தண்ணியில் குளிக்கிறது, இதெல்லாமே நமக்கு ஒத்தே வராது. இங்கே இயற்கையான சூழ்நிலையிலையும் இந்த மாதிரியாக இப்போ பார்த்தீங்கன்னாலே தெரியும், என் காலில் செருப்பு இல்லாமல் அப்படியே நடந்து போய்கிட்டு இருக்கோம். இப்போவும் நான் பெரும்பாலும் ஏதாவது ஒரு ஃபங்க்ஷன் இந்த மாதிரியான டைமுக்கு தான் நம்ம செருப்பே யூஸ் பண்ணுவோம். இப்படி இயற்கையோட இயற்கையாக ஒத்திருப்போம். இதுவே நமக்கு விவசாயிகளுக்கு கடவுள் கொடுத்த ஒரு பெரிய மிகப்பெரிய வரம்னு சொல்லலாம். அப்புறம் தொடர்ந்து நம்ம வீடியோக்களை பாருங்கள், நிறைய ஆதரவு கொடுங்க. அப்புறம் விவசாயம் நம்ம எடுத்து பண்ணணும்னு நினச்சதுக்கு மிகப்பெரிய காரணம் பார்த்திங்கன்னா, நான் எனக்கு யாருமே சொல்லி கொடுக்கல. அப்புறம் வீடியோ கொஞ்சம் பெருசாக போய்கிட்டு இருக்கு, நேரம் இருக்கும்போது பாருங்கள். ஏன்னா நம்ம தேவைக்கும் நமக்கு முக்கியமான விஷயங்களை கண்டிப்பாக நேரம் ஒதுக்கி பார்க்கும்போது ஓரளவு அடுத்து நம்ம என்ன பண்ணலாங்கிற ஒரு தோல்வி வெற்றி அப்படிங்கிற மாதிரியா நிறைய லாப நஷ்டம் வரும். இதில் நம்ம இயற்கையை அப்படியே காட்டுறதே பார்த்திங்கனாலே தெரியும். இப்போது ஃபாரின்லேருந்து நிறைய நண்பர்கள் நம்ம வீடியோவை அதிகாலையில் எடுத்து அப்லோடு பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரியாக சொல்லியிருந்தாங்க. இங்கே எங்கள் கிராமத்தை வெளிநாடுகள்லேருந்தும் பார்க்குறாங்க அப்படிங்கிறதே எனக்கு ஒரு சந்தோஷம். தொடர்ந்து நம்ம இந்த மாதிரி அதிகாலை நேரங்கள்லேயும் இப்போ பார்த்தீங்கன்னா வேறு ஒன்றும் இல்லை, இந்த ல சூரிய வெளிச்சம் இல்லை, அதனால் கொஞ்சம் பவர் கம்மியாக இருக்கும். இப்போ இன்னும் ரெண்டு கேந்தி பூவும் அப்புறம் சேமங்கிழங்கும் வச்சுருக்கோம், அதையும் பார்த்துட்டு முடிச்சிருவோம். ரொம்ப லென்த்தாக போயிட்டுருக்கு.